உலகத்துல பல சுவாரஸ்யமான பொருட்கள் இருக்கு. ஆனா அதுல ஒண்ணு எண்ணெய். இந்த எண்ணெய் பெரும்பாலும் கருப்பு நிறத்துல தான் இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல பச்சை நிறத்திலையும் நிறமே இல்லாமலும் இருக்கும். எண்ணெய் கீழே பத்து மீட்டர்ல இருந்து அஞ்சு ஆறு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் கிடைக்கும். அதிகப்படியான எண்ணெய் கிடங்குகள் ஒண்ணுல இருந்து மூணு கிலோமீட்டர் ஆழத்துல தான் இருக்கும். இதனால தான் இதை எடுக்கிறதுக்கு ரொம்பவே செலவு கூடின சாதனங்கள் தேவைப்படுது. ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தோட மொத்த செலவு ஒன்பது பில்லியன் டாலர் வரைக்கும் இருக்கலாம். நிலத்துக்கு அடியில எண்ணெய் ஏரிகளோ கடல்களோ இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா பூமியோடைய மேற்பரப்புல எண்ணெய் ஏரிகள் எதுவுமே இல்ல. அங்க பலவிதமான பாறை அமைப்புகளும் கனிம கலவைகளும் இருக்கு. எண்ணெய் பழங்காலத்து உயிரினங்களின் பாசிகளின் மிச்சங்களால தான் உருவாகி இருக்கு. இந்த எண்ணெய் உருவாகிறதுக்கு ஐம்பது மில்லியன்ல இருந்து முன்னூத்தி ஐம்பது மில்லியன் வருடங்கள் ஆகும். ஆனா இப்போ இருக்கிற உலகத்தோட நுகர்வு நிலையை அப்படியே வச்சுக்கிட்டா இந்த எண்ணெய் வளங்கள் நாற்பதுல இருந்து ஐம்பது வருஷங்களுக்கு தான் வரும். மேலும் எண்ணெய் விலையில ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் வந்தா கூட எல்லா பொருட்களின் விலையும் மாறிடும். இப்போதைக்கு எண்ணெயை பத்தின முக்கியமான தகவல்கள் இவ்வளோதான். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.